படிப்பு மட்டும்தான் வாழ்க்கையா? படிச்சா நம்ம ராஜாவை வாழ்ந்துட முடியுமா? படிப்பு மட்டும் போதுமான்னு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான கதை தாங்க இது. இராணுவ பள்ளியில படித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மாணவன் அங்கே தின்பண்டங்கள் விற்கக்கூடிய கடையை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த பெண்மணி அந்த மாணவனை கூப்பிடுறாங்க, நீ படிச்சு என்னவாக போற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த மாணவன், நான் இந்த பிரான்ஸை ஆளக்கூடிய ஒரு சக்கரவர்த்தியாக போறேன்னு சொல்றாருங்க. அப்போ அந்த பெண்மணி அதை கேட்டு சிரிச்சாங்களாம். ஆனா ஒரு காலகட்டத்துல அந்த பெண்மணியே வந்து தன்னை பார்க்கக்கூடிய அளவுக்கு பிரான்ஸை ஆளக்கூடிய ஒரு சக்கரவர்த்தியா ஆனாருங்க. இவர் வேற யாரும் இல்ல, கோசிக்காவை சேர்ந்தவர். கோசிக்கா அப்படின்ற பகுதியை கேள்விப்பட்டிருப்பீங்க. முன்னாடி எந்த வளர்ச்சியும் இல்லாம அடிமையா இருந்த ஒரு நாடு தாங்க. அடிமையா இருந்த நாடை பிரான்ஸ் கைப்பற்றாங்க. பிரான்ஸ் கைப்பற்றி அந்த நாட்டு மக்களுக்கு சில உரிமைகளை கொடுக்கறாங்க. அந்த உரிமைகள்ல ஒண்ணுதான் கோசிக்காவோட புரட்சி படையில கார்லோன்னு சொல்லக்கூடியவர் வக்கீலா இருக்காரு. அதனால அவருக்கு சில சலுகைகள்லாம் இருந்தது. அவருக்கு மொத்தம் பதிமூணு பிள்ளைங்க. அவங்கள ஒருத்தர் தாங்க நம்ம பார்க்க இருக்கக்கூடிய சக்கரவர்த்தி. இவருக்கு பிரான்ஸோட இராணுவ பள்ளியில படிக்கக்கூடிய வாய்ப்பையும் கொடுக்குறாங்க இவரோட குழந்தைங்களுக்கு. அதுலதான் நம்மளோட சக்கரவர்த்தி படிக்கிறாரு. அடிமை நாடான கோசிக்காவை சேர்ந்த மாணவன்னு சொல்றனால மற்ற மாணவங்கள்லாம் இவரை ஒதுக்க ஆரம்பிக்கிறாங்க. கேலியும் கிண்டலும் செய்யறாங்க. இவருடைய நடை, உடை, பாவனைகளை கிண்டல் பண்றாங்க. அதனால பள்ளிக்கூடத்துக்கே போக அழுது புலம்புறாரு. சக மாணவர்கள்கிட்ட அதிகமா வெறுப்பு ஏற்படுறனால புத்தகங்களை மட்டுமே நண்பனா ஏற்றுக்கொள்றாரு. நில உரிமை, பொருளாதாரம் முதலான புத்தகங்கள் எல்லாம் வாசிக்கிறாரு. கோசிக்காவோட சுதந்திரத்துக்காக பாடுபட நினைக்கிறாரு. ஒரு காலகட்டத்துல வளர வளர பாடுபட்டு பிரெஞ்சு பேரரசை கட்டி ஆளக்கூடிய மிக பெரும் மாவீரனா மாறுறாரு. இவரை பிரெஞ்சு பிரளயம்னு சொல்லி அழைப்பாங்க. உலக வரலாற்றிலேயே முதல் முறையா ஏழை குடும்பத்துல பிறந்த ஒருத்தர் சக்கரவர்த்தியா மாறலாம் அப்படின்றதுக்கு உதாரணமா இருந்தவருங்க. பிரான்ஸ்ல சாதாரண சிப்பாயா இருந்து கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி ஒரு காலகட்டத்துல பிரான்ஸையே கட்டி ஆளக்கூடிய பேரரசராக மாறினாரு. இவர் இவர் புரிந்த நாற்பது போர்கள்ல இவருக்கு கிடைக்காத பெருமை இவர் சக்கரவர்த்தியா மாறின பிறகு இவர் தந்த சிவில் கோட் சட்டத்துக்கு கிடைச்சிச்சு.
நூல்களை படிக்கிறதுல அதிகமா ஆர்வம் உள்ளவருங்க. குறைஞ்சது நான்கு மணி நேரம் மட்டும்தான் தூங்குவாராம். மற்ற எல்லா நேரங்கள்லையும் புத்தகங்களை படிப்பாராம். இந்த மாதிரி படிச்சு அவர் நாட்டு நிர்மாணத்திற்காக கொண்டு வந்த அந்த சிவில் கோட் சட்டம் தான் இவருக்கு எல்லா பெருமையுமே தேடி கொடுத்தது. ஆற்றுக்கு மேல பாலம், நகரின் தண்ணீர் விநியோகம், பொருளாதாரம், அரசியல் சட்டத்திட்டம், அது போக பிரான்ஸ்ல இன்ஃபீரியர்னு சொல்லக்கூடிய வங்கியை உருவாக்குறது, வரி வசூல் முறையில மாற்றத்தை ஏற்படுத்துறது முதலான எல்லா திட்டங்களையும் கொண்டு வந்து ஐரோப்பாவையே அலற வச்சவருங்க அவர். இவருடைய மணிமகுடம் சூடக்கூடிய சக்கரவர்த்தியை ஆளக்கூடிய நிகழ்ச்சியில போப்பாண்டவர் கையில மணிமகுடம் இருக்குது. அப்பொழுது நெப்போலியன் அவங்க கையில இருக்கக்கூடிய மணிமகுடம் தனக்கு சூடாம போயிட்டாருன்னா என்ன ஆகுன்றத யோசிக்கிறாரு. யோசித்து அவர் கையில இருக்கக்கூடிய மணிமகுடத்தை வாங்கிக்கிட்டு தனக்குத்தானே மகுடத்தை சூட்டி கொண்டாருங்க. அவர்தான் உலகம் போற்றக்கூடிய மாவீரன் நெப்போலியன். மிகுந்த போர் திறமை உடையவர்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அவர் இந்த அளவுக்கு மாறினதுக்கு ஒரே காரணம் கல்வி மட்டும்தான் அப்படின்னு சொன்னாரு. அரச வம்சத்திலே பிறக்காத ஒரு ஏழை கல்வி அறிவு பெற்றா மன்னனாக முடியும் என்பதற்கு ஒரு சான்றா வாழ்ந்தவர் தாங்க அவரு. நீங்களும் படிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கை நீங்க நினைச்ச மாதிரி மாறும்.